வாஷபிள் ஐட்டம், சாயம் போகாது. இதோட ப்ளவுஸோட வந்துடும். செப்பரேட் 1 மீட்டர் ப்ளவுஸோட வந்துடும். பாந்தினியில் மல்மல் ஃபினிஷுங்க. சாரீ பார்த்தீங்கன்னா ஸோ சாஃப்டாக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டசர் காட்டன், பியூர் கரிஷ்மா. இந்த கரிஷ்மா இந்த மாதிரி அவங்களோட சார்ட்டோட வந்துடும். இந்த எல்லோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ டெப்த்தாக இருக்குது பார்த்தீங்களா, குவாலிட்டி தான். டையிங் ரோஸ் கலரில் green colour border with pallu, full design works, 1000 புட்டான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஐட்டம். வேல்தாரி, நெகமம்ல வேல்தாரி மீனா புட்டால வந்துடும். பட்டு சேலையே தொத்து போயிடும். அது லைட் சார்ட்டா லைட் சார்ட் இருக்குது, டார்க் சார்ட் வேணுமா டார்க் சார்ட் இருக்குது. ஆனால் பல்லு பார்த்தீங்கன்னா அப்படியே கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். With blouse 100 count. சேலையை பார்த்தீங்களா அப்படியே மடிச்சிடலாம் சப்பாத்தி மாதிரி, அவ்வளோ சாஃப்டான மெட்டீரியல் வந்துடும். ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு பல்லு வந்துடும். வணக்கம், நம்ம கடை பேர் sivan tex. நம்ம கடை மதுரையில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருமலை நாயக்கர் மஹால் பேலஸ் ரோடு, திருமலை நாயக்கர் மஹால் இருக்கக்கூடிய பேலஸ் ரோட்டில் sivan tex. நம்ம கடை வந்து மஹாலை தாண்டி ரைட் சைடில் 10வது கடையாக நம்ம கடை இருக்கும். ஸோ நம்ம கடை பார்த்தீங்கன்னா one and only cotton sarees variety மட்டும்தான். நம்மக்கிட்ட silk cotton, poly cotton, voile cotton, Negamam cotton, sungudi cotton, அப்புறம் ஃபேன்சியில் இருக்கக்கூடிய இன்றைக்கி வரக்கூடிய இக்கத் காட்டன் வரைக்கும் எல்லாமே நம்மக்கிட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நம்ம சொந்த உற்பத்தியாக சுங்குடி சேலை, சில்க் காட்டன் நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம கடை ஒன் அண்ட் ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான். ஸோ மினிமம் பர்ச்சேஸ் 4000 ருபீஸ். வெளியூரில் இருக்கிறவங்க கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் லிங்க்லேயே மெசேஜ் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற டிசைன்ஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ டெய்லி ஷிப்மெண்ட்டாகவும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கொரியரும் அவைலபிள் இருக்குது. அது மாதிரி மற்ற நாடுகளிலிருந்து பார்க்கக்கூடியவங்களும் உங்களோட ஷிப்மெண்ட்டை தாராளமாக நம்மக்கிட்ட ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெரைட்டிஸ் அண்ட் கலர் செட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய எல்லா வெரைட்டி நம்மக்கிட்ட கலர் செட்டோட அவைலபிள் இருக்குதுங்க. இப்போ நம்ம வீடியோஸில் நம்ம ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாம். என்னோட மல்மல்ல வந்து ப்ரீமியம் குவாலிட்டி மேடம். இது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி. சேலையை பார்த்தீங்களா அப்படியே மடிச்சிடலாம் சப்பாத்தி மாதிரி, அவ்வளோ சாஃப்டான மெட்டீரியல். வித்து ஒவ்வொரு சாரீக்கு இந்த மாதிரி பிரிண்டட் ப்ளவுஸோடு வந்துடும். 1 மீட்டர் ப்ளவுஸ் இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கேட்குற எல்லா கலருமே கிடைக்கும். இதில் ஐ கேச்சிங்காக எலிகண்ட்டான கலர்ஸு, பிரிண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். சாரீ 6.5 மீட்டர் தெளிவாக இருக்கும். அஜ்ரக் பிரிண்ட் வேணுமா, கலம்கரி பிரிண்ட் வேணுமா, ஜாமெட்ரிக்கல் டிசைன்ஸ் வேணுமா, இல்லை இந்த மாதிரி ஜிக்ஜாக் டிசைன் வேணுமா, எல்லா டிசைன்ஸுமே வரும். அதில் ஒயிட்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ளோரல் பிரிண்ட்ஸ், கான்ட்ராஸ்ட்டு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் செப்பரேட்டாக வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி ப்ரீமியம் குவாலிட்டி மல்மல், அந்த பியூர் காட்டன்னால தான் அந்த பிரிண்ட் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு பிரைட்டாக கிடைக்கிது. பாலிஸ்டர் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பிரைட்னஸ் வராது சேலையில். Hand block print, batik print, நல்லா ஃபேன்சியான ஒரு ஃபேண்டா கலர், எல்லாமே ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து இது நம்மளோட யூனிஃபார்மாகவும் கிடைக்கும், செட் வைஸும் கிடைக்கும், ரெடி ஸ்டாக் உண்டது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, பயங்கரமான கலர் சார்ட் இதெல்லாம்.
சும்மா சாரியை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ரோஸ் கலரில் green colour border with pallu. Blouse உங்களுக்கு ரன்னிங்கில் வந்துடுது. சாரீ ஃபுல்லாக பிரிண்டட் ஒர்க்கு. சாரீ பயங்கர சாஃப்ட்டு. இது வந்து உங்களுக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டரே இல்லாமலும் கான்ட்ராஸ்டில் வரும். எல்லோ கலர் பல்லு. ப்ளவுஸும் உங்களுக்கு அதே மாதிரி சேம் வந்துடும். ஒவ்வொரு சாரியுமே ரொம்ப டிசைனிங்காக இருக்கும் உங்களுக்கு வந்து. நல்லா ஜிக்ஸாக் டிசைன், ஃப்ளோரல் டிசைன். ஒரு பிளாக் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் டைப்பில் இருக்கும் சாரீ. கொஞ்சம் பார்டர் பெருசாக வந்துருக்கும். பல்லு வந்து சாரீ, இது சாரீ ஃபுல்லாக இருக்கும். ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு பல்லு வந்துடும். ப்ளவுஸ்லேயும் நல்லா பிரிண்டட் ப்ளவுஸ்.
இது ப்ளவுஸு, அது பல்லு.
sivan tex அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இக்கத்து காட்டன் மேடம். இக்கத் ப்ளவுஸ் எல்லாம் பார்த்துருப்போம், அதுவும் பிரிண்டடில் தான் வரும். இது வந்து வீவிங்லேயே வரக்கூடிய இக்கத்து சாரீ. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 கலர்ஸ் சார்ட் இருக்குங்க. எல்லாமே டார்க் சார்ட்ஸ். டிசைனும் பார்த்தீங்கன்னா இதில் 4-5 டிசைன் வரும் பேட்டர்ன். கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபென்டாஸ்டிக்கான கலர்ஸ் வரும்.
இதுவும் வித் ப்ளவுஸுங்களா?
எல்லாம் வித் ப்ளவுஸ் தான் மேடம். அதெல்லாம் வித் ப்ளவுஸ் 100 கவுண்ட், 100 கவுண்டில் வரக்கூடிய இக்கத் காட்டன். பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ தான் பஜாருக்கே ரிலீஸ் ஆகிருக்கு. சம்மருக்கு போன சம்மருக்கு ரெடி பண்ணோம், ஆக்சுவலி பண்ண முடியலை. இப்போ தான் ஒரு 1.5 மந்த்ஸாக வந்துக்கிட்டு இருக்கு ப்ரொடக்ஷன். இது பார்த்தீங்கன்னா பல்லு, ப்ளவுஸ். இதுதான் ப்ளவுஸ் உங்களுக்கு. தனியாக நீங்கள் 150 ரூபா கொடுத்து வாங்க தேவையில்லை. சாரிலேயே ப்ளவுஸ் வந்துடுது உங்களுக்கு. Contrast blouse, ikat blouse. இது பிரிண்ட் கிடையாது, வீவிங்லேயே இக்கத் டிசைன். சாரி ஃபுல்லாக இக்கத் பேட்டர்ன். ஸ்பெஷல் ஐட்டம் sivan tex ப்ரீமியம் குவாலிட்டியான காட்டனில் இது ஒன்று.
இதோட ப்ரைஸ்?
இதோட ப்ரைஸ் வந்து 600 ரேஞ்ச் வந்துடும் மேடம். 600 ரேஞ்ச் வந்துடும். அதாவது தாராளமாக வாங்கி விற்கிறவங்க 900 ரூபா வரைக்கும் விற்கலாங்க. நல்ல மார்ஜின் கிடைக்கக்கூடிய ஐட்டம். பஜாருக்கு புதுசு, நிறைய பேத்துக்கு இந்த சாரீ இருக்குன்னு தெரியாது. நல்ல ஐட்டம். மேடம் இக்கத்து ஃபஸ்ட்டு காட்டனில் பார்ப்போம். இது வந்து லினனில் இக்கத்து பிரிண்டில் வந்துடும். லினன் இது வந்து சாஃப்ட் லினன். அதுலேயே பார்த்தீங்கன்னா ikat printed blouse, ikat blouse. பல்லு வந்து நல்ல இதே மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல இங்கிலீஷ் ஷார்ட்ஸ் வரும். டீச்சர்ஸ் இந்த மாதிரி கேட்டகரி சூப்பராக போகும் அது. இதெல்லாம் ஒரு 500 ரேஞ்சு தான். வாங்கி விற்கிறவங்க தாராளமாக 200 ரூபா வரைக்கும் விற்கலாம். இந்த சும்மா ஒரு இந்த எல்லோ ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சாரீ பார்த்தீங்கன்னா மைல்டாக இருக்கும். ஆனால் பல்லு பார்த்தீங்கன்னா அப்படியே கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும்.
இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு உள்ளே இருக்குது. ப்ளவுஸ் இதே கிரே பேட்டர்னில் உங்களுக்கு வந்துடும், உள்ளே வந்துடும். அட்டகாசமாக இருக்கும் சாரி. நல்லா ரிச் கஸ்டமர்ஸுக்கு, நல்லா டீச்சர் கேட்டகரி, ஆஃபீஸ் கேட்டகரி உள்ளவங்களுக்குலாம் அந்த சாரி ஃபாஸ்ட் மூவிங் உள்ள ஐட்டம். கலர்ஸ் இன்னும் டார்க் கலர்ஸ் தான் வரும். யூனிஃபார்மும் கிடைக்கும், மல்டிபிள் பீசஸ் கிடைக்கும்.
ஆல் ஓவர் இந்தியாவும் ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஷிப்பிங் பண்ணலாம், அதெல்லாம் இருக்குது மேடம். கொரியர் எஸ்டிக்கு எந்த கொரியர்னாலும் பண்ணிக்கலாம். எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், அதுவும் கிடைக்கும். அதர் கண்ட்ரி உள்ளவங்களும் கான்டாக்ட் பண்ணலாம் நம்மகிட்ட.
ஓகே.
மேடம் sivan tex அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இது லினன். முதல் பார்த்தோம் பிரிண்ட் பார்த்தோம், அதுலேயே இது எம்ப்ராய்டரி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 4 meters embroidery, saree full work, pure linen saree. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நீங்கள் எங்கேயும் பார்க்கவே முடியாது. ஃபுல் சாரீ ஒர்க்கு. அது லைட் சார்ட்டாக லைட் சார்ட் இருக்குது. டார்க் சார்ட் வேணுமா டார்க் சார்ட் இருக்குது. இல்லை அதுலேயும் எனக்கு கல் வச்சு வேணுமா கல் வச்சுருக்கு. வெறும் த்ரெட் ஒர்க் மட்டும் வேணும்னா த்ரெட் ஒர்க் இருக்குது. இதுலேயே பியூர் ஒயிட் இருக்குது, கிறிஸ்டியன் டேஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா full work saree, full work embroidery. இதெல்லாம் வெறும் 500 ரூவா 600 ரூவா இந்த ரேஞ்சில் தான் வரும். தாராளமாக வாங்கிட்டு போய் நம்ம 900 ரூவா 1000 ரூவா வரைக்கும் கூட விற்கலாம். எம்ப்ராய்டரி பார்த்தீங்களா, முந்தி வந்து கீழே உடல் ஃபுல்லாக வந்துடும். இப்போ அதே இப்போ கிறிஸ்டியன் கிறிஸ்மஸ் டேஸ்ட்டுக்கு இந்த மாதிரி டேஸ்ட்னா அதே சாரி அப்படியே பியூர் ஒயிட்டில் கொடுத்துருவோம். அதில் எம்ப்ராய்டரி இருக்குது. கேமராவில் தெரியுதான்னு தெரியலை. பியூர் ஒயிட்டில் எம்ப்ராய்டரி ஒர்க்கு. இதில் கலர் எம்ப்ராய்டரியும் இருக்கும், த்ரெட் ஒர்க் இருக்குது. டிசைன் டிசைனாக பேட்டர்ன் மாறும். அதே ஒயிட்டில் வந்து கலர் பார்டர். இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான ஐட்டம்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. இதெல்லாம் வாங்கி இந்த புட்டிக் ஷோரூம் வச்சுருக்கவங்க, வீட்டில் வச்சு டீச்சர்ஸ் கேட்டகரிக்கு விற்கிறவங்களாம் தாராளமாக நல்ல மார்ஜினில் வச்சு சேல் பண்ணலாம். இந்த மாதிரி ஐட்டம் எல்லா கடையிலும் இருக்காது. மதுரையில் ஸ்பெஷலாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் அந்த மாதிரி. sivan tex அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சுங்குடி சாரி மேடம். இது வந்து கேடி குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. கேடியில் ஃபஸ்ட்டு குவாலிட்டி மட்டும் தான் நம்ம பண்ணுறோம். ஒரே பார்டர் தான், ஒரே துணி தான். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா 10 வெரைட்டி ஆஃப் டிசைன் இருக்கும். கட்டம்னு சொல்லுவாங்க, ஊசி புள்ளின்னு சொல்லுவாங்க, மாங்காய் புள்ளி சொல்லுவாங்க, அக்கனா புள்ளி சொல்லுவாங்க. வெரைட்டி ஆஃப் பிரிண்ட் போட்டுருவோம். அதில் வந்து இப்போ ஃபேன்சியாக கேட்குறவங்க ஃபேன்சி அந்த மாதிரி மயில் பிரிண்ட்டும் கிடைக்கும். டபுள் சைட் பார்டரோட வந்துடும். 5.5 மீட்டர் சேலை. அது வந்து வித்தவுட் ப்ளவுஸ் ஐட்டம். ஸ்டார்டிங் ரேஞ்ச் இது வந்து இதில் 13 கலர் 14 கலர் வரைக்கும் பண்ணுறோம். இதுக்கடுத்து ஃபேன்சி ரகமும் இருக்குது. இது வந்து ஃபாஸ்ட் மூவிங்காக வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஐட்டம். அது ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஐட்டம்.
இதோட ப்ரைஸ்லாம்?
இதோட ப்ரைஸ் 350 ரேஞ்ச் வரும் மேடம். நம்ம sivan tex அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சுங்குடியில் வந்து ப்ரீமியம் குவாலிட்டியான இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டாக ஆன்லைனில் ஆஃப்லைனில் பயங்கரமாக செல் ஆகிற ஐட்டம். ப்ளைனில் கான்ட்ராஸ்ட் பார்ட்ரு, செல்ஃபில் செல்ஃப் பார்டரோட. அது பார்த்தீங்கன்னா கலர்லாம் பார்த்தா நல்லா டெப்த்தாக தெரியும். சரிலாம் நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது நல்ல ஒரு நல்ல ஜிகு ஜிகுன்னு இருக்கும். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஃபினிஷிங். சாரியில் ஒவ்வொரு ஐட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா 10 10 கலர் இருக்குது. யூனிஃபார்ம்ஸ் கிடைக்கும். 5.5 மீட்டர் சேலை தான். சும்மா ஒரு சேலை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த எல்லோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ டெப்த்தாக இருக்குது பார்த்தீங்களா. குவாலிட்டி தான், டையிங் குவாலிட்டி, ஃபினிஷிங் குவாலிட்டி ரெண்டுமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும்.
சாரீ ஃபுல்லாக இருக்கும். அந்த டெப்த்து, கலர் டெப்த்து அட்டகாசமாக இருக்கும். கலர்ஸும் பார்த்தீங்கன்னா நல்ல வித்தியாசமான கலர்ஸ் எல்லாம் வரும் அதில். அதேமாதிரி check, all over check self. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங் கலர்ஸ் தான், இல்லை டார்க் கலர்ஸ் தான் வரும். 5.5 மீட்டர் சேலை எல்லாமே 600 ரேஞ்ச் தான். வாங்கி விற்கிறவங்க நல்ல மார்ஜினோட விற்கலாம். ஆன்லைனில் விற்கிறவங்களுக்கு மல்டிபிள் பீசஸ் கிடைக்கிறது எல்லாமே. எல்லாம் ஃபைன் குவாலிட்டி, அட்டகாசமான ஐட்டம்.
வீடியோ கால் ஆப்ஷன்லாம் உண்டா நமக்கு?
வீடியோ காலில் பார்த்து வாங்கிக்கலாம். ஃபோட்டோஸ் நாங்கள் வீடியோ ஃபோன் பண்ணி அவங்க வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணிட்டாங்கன்னா நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே கலர்ஸ் அனுப்பிடுவோம், அவங்க வாங்கிக்கலாம். சேம் டே டெஸ்பேச்சு. வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு பார்சல் சர்வீஸ் போட்டு விட்றோம். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏர் ஷிப்மெண்ட் எதுனாலும் பண்ணிக்கலாம்.
இதோட ப்ரைஸ் ரேஞ்செல்லாம்?
600 ரேஞ்சு மேடம் எல்லாமே. சிவன் டெக்ஸோட அடுத்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா madam, light and dark matching sungudi saree. சின்ன வயசு பிள்ளைகளும் கட்டுறதுக்கு பெரிய ஆளுக்கு கட்டுறதுக்கு மாதிரி சாரீ அந்த லைட் அண்ட் டார்க் மேட்சிங்காக இருக்கும். லைட் க்ரீன்னா டார்க் க்ரீன், லைட் ப்ளூனா டார்க் ப்ளூ, இந்த மாதிரி வந்துடும். இது வேக்ஸ் ஃபினிஷிங்கோட இருக்குது. இது சேம் வந்து சாஃப்ட் ஃபினிஷ், மல்மல் ஃபினிஷில் வேணும் அப்படின்னாலும் அதுலேயும் இருக்குது நம்மகிட்ட. சாரீ ரொம்ப சாஃப்டாக இருக்கும், மல்மல் ஃபினிஷ். இதுலேயுமே லைட் அண்ட் டார்க் மேட்சிங் இருக்குது. வித் ப்ளவுஸ் இருக்குது, வித்தவுட் ப்ளவுஸ் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. இதெல்லாம் சாரீ சும்மா ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா பிரைட்டாக இருக்கும். அந்த 100 நம்பர் துணினால தான் அந்த கலர் வந்து அவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு டெப்த்தாக கிடைக்கும். முந்தி நல்லா 1.5 மீட்டர் முந்தி இருக்குது உங்களுக்கு. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். சேலை ரொம்ப அருமையாக இருக்கும் உங்களுக்கு வந்து. இது ப்ளவுஸு, பார்டருக்கு வந்து கைக்கு வந்துடும், கான்ட்ராஸ்டோட வந்துடும். சாரீ பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கலர் கான்செப்டாக இருக்கும். சும்மா லைட் ஆயினும் தானே இருக்காது. அந்த 100 நம்பர்னா 100 நம்பர் அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும் சேலை தொட்டு பார்த்தீங்கன்னா. கலர்ஸும் பார்த்தீங்கன்னா நல்ல கலர்ஸ் தான் வரும் உங்களுக்கு. நல்ல லைட் சார்ட்டு கட்டிட்டு போகிறதுக்கு நல்ல நீட்டாக எலகண்ட்டாக ஃபங்க்ஷனுக்கே கட்டிட்டு போகலாம்.
இதோட ப்ரைஸ் ரேஞ்சு 550.
இது எல்லாமே 550 ரேஞ்ச் மேடம், எல்லாமே வித் ப்ளவுஸோட வந்துடும். சிவன் டெக்ஸோட அடுத்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா மேடம், சாஃப்ட் மல்மல் ஃபினிஷ்லேயே வித் ப்ளவுஸோட வரவரே பாந்தினியில் மல்மல் ஃபினிஷுங்க. சாரீ பார்த்தீங்கன்னா ஸோ சாஃப்டாக இருக்கும். மல்மல் ஃபினிஷில் bhandini cotton, மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த கான்ட்ராஸ்ட் பாந்தினி வித் ப்ளவுஸ். சும்மா ஒரு சாரீ ஓப்பன் பண்ணுறேன். சாரீ லென்த்து அட்டகாசமாக இருக்கும். 6.5 மீட்டர் சேலை.
முந்தானி பார்த்தீங்களா, 1.5 மீட்டர் முந்தானி, அவ்வளோ பெரிய சேலை. ப்ளவுஸோடு வந்துடும். ப்ளவுஸுக்கும் உங்களுக்கு பார்டருக்கு வந்து பாந்தினி டிசைன் கைக்கு வந்துடும். அட்டகாசமான சேலை. 15 கலர், 15மே பிரைட் சார்ட். எந்த கலர் எடுக்கிறதும் கன்ஃபியூஷனோடு இருக்கும். இதெல்லாம் வாங்கி விற்கிறவங்க தாராளமாக 900 ரூபாய்க்கு மேலே விற்கலாம். வித் ப்ளவுஸோடு இருக்குது, வித்தவுட் ப்ளவுஸில் ப்ரொடக்ஷன் இருக்குது. ஒரு 5 டேஸில் வந்துடும். Super soft saree, mulmul cotton, bhandini cotton.
நம்மக்கிட்ட எவ்வளோ ப்ரைஸ் ரேஞ்ச்?
600 range தான் மேடம்.
600.
50% மார்ஜினில் தாராளமாக விற்கலாம் கொண்டு போய். sivan tex அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா Karishma cotton collection madam. Karishma நம்மக்கிட்ட எப்பயுமே ஒரு 40 to 50 designs available இருக்கும். 500 ரூபாலேருந்து 250 ரூபா வரைக்கும் வெரைட்டிஸ் இருக்குங்க. ஸோ கீழே உள்ளது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லைட் சார்ட்டு, ஒயிட் சார்ட்டு இருக்குது. அதில் மேலே உள்ளது ஃபுல்லாக டார்க்கில் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்கோம். நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதில் வந்து Swiss cotton, Swiss Chanderi, super Jaipuri அப்படின்ற பேரில் நிறைய மாதிரி மாடல்ஸ் வரும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மெட்டீரியல், ஒவ்வொரு டிசைன், ஒவ்வொரு பேட்டர்னில் வரும். ஸோ பியூர் கரிஷ்மா, இந்த கரிஷ்மா இந்த மாதிரி அவங்களோட சார்ட்டோட வந்துடும். Karishma cotton, pure Karishma cotton. இப்போ பண்ணி பார்க்குறேன். Double side contrast border, contrast pallu, ப்ளவுஸோடு வந்துடும் சாரி. எல்லாமே கேட்டலாக் வைஸ் ஒவ்வொரு சாரிக்கும் ஒரு ஃபோட்டோவோட வந்துடும். தாராளமாக வாங்கி விற்கிறவங்க 50% மார்ஜின் வச்சு விற்கலாம். டிசைன்ஸ் நம்மகிட்ட எப்பயுமே அவைலபிள் இருக்கும். லைட் சார்ட் வேணும், டார்க் சார்ட் வேணும், ரெண்டுமே கிடைக்கும். ஒயிட்லேயும் ஸ்பெஷலாக பண்ணிகிட்டு இருக்கோம். sivan tex அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நெகமம் காட்டன் சாரீங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிளெயின்லேருந்து பிரிண்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்டார்டிங் ரேஞ்ச் ஐட்டம் வரைக்கும், ஸ்டார்டிங் டு ஃபைனல் ரெண்டு வரைக்கும் இருக்குங்க. இது ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 600 ரூபாலேருந்து 1300 ரூபா வரைக்கும் இருக்குது, வெரைட்டி இருக்குது. ஸோ ஸ்டார்டிங் ரேஞ்சுனா இந்த மாதிரி பிளைன் சாரியாக வந்துடும். ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதில் 20+ கலர்ஸ் வரும். 120 கவுண்ட்ஸில். இது பிளைன் சாரி முந்தியோடு வந்துடும். அதே பிளைன்லேயே பிரிண்ட்டு போட்டுரும். அதே துணியில் பார்டரில் கரப்புட்டா வீவிங்கில் வந்துடும். அதுலேயே டிஷ்யூ பார்டர் வந்துடும். அதுலேயே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்துடும். இதெல்லாமே ஸ்டார்டிங் ரேஞ்ச் ஐட்டம் 900க்குள்ளே வந்துடும் எல்லாமே. இதுக்கடுத்து பெரிய ரேஞ்ச் வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி 120 கவுண்ட்டில் வரும். த்ரெட்டு புட்டா, இது வந்து நீம் ஜருக புட்டா, மீனா புட்டா, அதில் 2 கலர் பார்ட்ரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்லூம் டைப்பில் வந்துடும். வேல்தாரி, நெகமம்ல வேல்தாரி மீனா புட்டாவில் வந்துடும். பட்டு சேலையே தொத்து போயிடும். கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். சாரி ஃபுல் ஒர்க், உங்களோட ஓன் டிசைன். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். இந்த மாதிரி வேணும். இல்லை 1000 புட்டா எனக்கு சாரி ஃபுல்லாக வேணும், எனக்கு த்ரெட் ஒர்க்கில் வேணும்னா இந்த மாதிரி எடுத்துடலாம். இதுலேயே வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து நெகமம் காட்டனில் premium quality item, saree full design works, 1000 புட்டான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஐட்டம். இதில் எல்லாத்துலேயுமே 10 10 கலர் இருக்குது. இதில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா புட்டா டிசைன் மாறும். கலர்ஸ் எல்லாமே இங்கிலீஷ் கலர் மட்டும்தான் வரும். இந்த ஒரு கிரே ஓப்பன் பண்ணுறேன் பாருங்களேன். பட்டு சரியே தூத்துரும், அந்த அளவுக்கு இருக்கும் சாரி. கலர் செட் அருமையாக இருக்கும்.
நம்ம sivan tex அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 10 பட்டி அண்ட் அதுலேயே செக்கு வரக்கூடிய பாந்தினி டிசைன்ஸுங்க. எல்லாமே with blouse item. Border colour என்னவோ அதே கலரில் ப்ளவுஸ் வந்துடும். கீழே உள்ளது எல்லாமே 10 பட்டி சேலை. அதில் பியூர் காட்டன். இதில் லோ ரேஞ்செல்லாம் வருது. நம்மகிட்ட only pure cotton company item மட்டும்தான் இருக்கும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மார்பிள் டிசைன், இந்த மாதிரி மார்பிள் டிசைன் கொடுத்து அதில் செக்கு போட்டு முந்தி கொஞ்சம் கூட சுருங்காது, ப்ளவுஸோடு வந்துடும். சாரீ வந்து பார்டர் கலர் என்னவோ அதே கலரில் ப்ளவுஸ் வந்துடும். ஸோ இதில் ரெண்டு வெரைட்டி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதில் இன்னொரு வெரைட்டி வரப்போகுது, ஒயிட் சார்ட்டோட வரும், அதுவும் நல்லா இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரீமியமான கலெக்ஷன் sivan tex. ஸோ கீழே உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 ரேஞ்ச் வந்துடும். மேலே உள்ளது கொஞ்சத்தோட வர்றது 600 ரேஞ்சில் வந்துடுங்க. ஒரு சாரி ஓப்பன் பண்ணி வாங்கலாம். கலர்ஸ் எல்லாம் கேரண்டீடு, வாஷபிள் ஐட்டம், சாயம் போகாது. இதெல்லாம் உங்களுக்கு இதோட ப்ளவுஸோட வந்துடும். செப்பரேட் 1 மீட்டர் ப்ளவுஸோட வந்துடும். இந்த 10 பட்டி சேலை பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது அந்த கலர் டெப்த்து தெரியும் உங்களுக்கு. பியூர் காட்டன்னால தான் அந்த டெப்த்து கிடைக்கும். பாலிஸ்டர்லாம் உங்களுக்கு சாயம் போன மாதிரி இருக்கும் சேலை அப்படியே. Pure cotton saree. Sivan Tex அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமான ஐட்டம். அது வந்து டசர் சில்க், டசர் காட்டன் ரெண்டு ஐட்டமே நம்ம வச்சுருக்கோம். அதில் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பொட்டிக் டேஸ்ட்டில் இருக்கும். இது சீக்வன்சியோட ஒரு ஐட்டம். இந்த புட்டா வீவிங்கு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சீக்வன்சி இருக்கும் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புட்டாவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சீக்வன்சி முந்தி சீக்வன்சி ஆல் ஓவர் உடல் ஃபுல்லாக சீக்வன்சி ஐட்டம் வந்துடும். இது அதே டசர் சில்கில் வந்து உங்களுக்கு பிரிண்டட் டிஜிட்டல் பிரிண்டோட வந்துடும். இல்லை அதில் எனக்கு லைட் சார்ட் வேணும், க்ரீன் சார்ட் வேணும்னா அதுக்கும் மெட்டீரியல் இருக்குது. இந்த மாதிரி வந்துடும். ஸ்டார்டிங்கில் வேணும் எனக்கு ஒரு 500 ரூபாய்க்குள்ளே வேணும், அதனால எனக்கு பொட்டிக் டேஸ்ட்டில் வேணும்னு சொன்னால் அதுக்கும் வீவி இருக்குது, வீவிங் ஐட்டம் இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட்டான ஐட்டம். இதெல்லாம் யூனிஃபார்ம் கிடைக்கும் உடனே. இல்லை அது எனக்கு செல்ஃப் வேண்டாம், கான்ட்ராஸ்டோட வேணும், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டோட வேணும்னு சொன்னாலும் அதுக்கும் ஐட்டம் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டசர் காட்டன், டசர் சில்க்லையும் இருக்குது. இதெல்லாம் tussar silk item, tussar silk weaving சீக்வன்ஸோட வந்துடும். பார்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும் சாரி. எல்லாம் புட்டிக் டேஸ்ட்டு. கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ்லாம் வரும். அதில் இல்லை அதில் கான்ட்ராஸ்ட் புட்டா வேணும் அப்படின்னா கான்ட்ராஸ்ட் புட்டா ஐட்டம் இருக்குது. இதில் வந்து ப்ளவுஸ் வந்து ஜக்கார்ட் ப்ளவுஸ் வந்துடும். பல்லு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜக்கார்ட் ப்ளவுஸ் வந்துடும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ரேஞ்ச், எல்லாமே 1000 ரேஞ்சில் வந்துடும். 1000 ப்ளஸ் கூட இருக்குது. இதில் கலர் செட் எல்லாத்துலேயும் 10 10 கலர்ஸ் வரைக்கும் கிடைக்கும். இந்த அதில் உங்களுக்கு இன்னும் காப்பர் புட்டா வேணும்னா காப்பர் புட்டா இருக்குது. இதுவுமே வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் ஜக்கார்ட் ப்ளவுஸ் தான். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு த்ரெட் வீவிங் இருக்கும். அது வந்து கல்கட்டா டசர்னு சொல்லுவாங்க.
ப்ளவுஸ் அருமையான சேலை. இது காப்பர் சில்வர் இருக்குது இதுலேயே. சில்வர் டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். பொட்டிக் ஷோரூம்லாம் வச்சுருக்கவங்க அள்ளிட்டு போகலாம். அதுலேயும் ப்ளவுஸ் உங்களுக்கு மைல்டாக வந்துடும். செக்கார்ட் ப்ளவுஸ். கலர்ஸ் எல்லாம் நல்லா இங்கிலீஷ் ஷர்ட்டாக வரும்.
இதெல்லாம் cotton sarees தான், பியூர் காட்டன், Tussar cotton.
ஆமாம், tussar silk, tussar cotton. ஆமாம், இது வந்து ரேஞ்சே வேறு. எல்லோரும் கட்ட மாட்டாங்க, கட்டுறவங்க அந்த கடைக்கு தேடி போவாங்க. இதை வச்சுருந்தா நல்ல கஸ்டமர்ஸ் கெயின் பண்ணலாம். நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலோ இல்லை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கோ கீழே கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸோ அட்ரஸ் லொக்கேஷன் கிளியரிட்டி வேணுங்கன்னா நம்ம மேப்போட லிங்க்கும் நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். ஸோ அதை மூலியமாகவும் மேப் லொக்கேஷன் எடுத்துக்கலாம். நம்ம வேறு உங்களுக்கு எந்த குவேரியாக இருந்தாலும் கீழே நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரீசெல்லரோட லிங்க் நம்ம கீழே கொடுத்துருக்குறோம். சிங்கிள் சாரீஸ் நீங்கள் புக் பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக புக் பண்ணால் நம்ம கொரியர் பண்ணிக்கலாம். கலர் செட்ஸ் வேணும்னாலும் வாட்ஸ்அப்பில் நம்ம நீங்கள் வாங்கி வெளியூரில் இருக்கிறவங்க வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நம்ம எல்லா ஃபெசிலிட்டியுமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். செட் சாரீஸ் யூனிஃபார்ம் சாரீஸும் கிடைக்குங்க நம்மக்கிட்ட. காட்டனில் கிடைக்கும், சில்க் காட்டனில் கிடைக்குது. 400-500லேருந்து நம்மக்கிட்ட வந்து யூனிஃபார்ம் சாரீஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிக்கிறோம்.